Hi, hello, how are you, welcome and வணக்கம். பாருங்கள், சமீபத்தில் பெய்து தீர்த்து கட்டிய கோர மழையானது, பேய் மழையானது சவுதி அரேபியாவை எந்த அளவு நிலைகுலைய செய்திருக்கின்றது என்பதை காண இந்த காணொளியின் மூலம் பாருங்கள். அனைத்து வாகனங்களும் இயக்கம் நிலையின்றி அங்கே தேங்கி நிற்பதையும் பாருங்கள். சாலைகளில் முழுவதும் வெள்ளப்பெருக்கு எடுத்து நீரில் நகர முடியாமல் மிக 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 வரிசையாக நிற்கும், நெருக்கடியாக நிற்கும் இந்த வாகனங்களை பாருங்கள். மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டதோடு எந்த நேரம் என்ன நடக்குமோ என்ற பயத்தோடு மக்கள் உறைந்து போயிருக்கின்றனர். ஒரு பக்கம் இப்படி அசைவில்லாமல் அந்த இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு நகர முடியாமல் எங்கும் செல்ல முடியாமல் தவிக்கும் மக்கள். மறுபுறம் பார்த்தால் அதிக வெள்ளப்பெருக்கு, அதனால் உயிர் சேதமும் பொருள் சேதமும். இங்கே பாருங்கள், இந்த பாலைவனத்தில் வந்து ஒட்டகங்கள்லாம் வந்து பாலைவனத்தில் நின்ன ஒட்டகங்கள்லாம் எந்த மாதிரி இந்த ஃப்ளட்டு வெள்ளத்தை வந்து ஃபேஸ் பண்ணுதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஐயோ எவ்வளோ மிகப்பெரிய பாவம். இங்கே பாருங்கள், ஒட்டகங்கள்லாம் தண்ணீரில் அடித்து செல்லக்கூடிய காட்சி அனைவருடைய மனதையும் நிலைகுலைய செய்கிறது. பாருங்கள், நான்கு சக்கர வாகனங்கள், டெம்போ மாதிரி லாரி மாதிரி உள்ள வாகனங்கள்லாம் தண்ணீரில் தத்தளித்து கொண்டிருக்கும் நிலையில் உயிருக்கு போராடி கொண்டு இருக்கும் ரெண்டு பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெள்ளத்தில் எப்படியாச்சும் வெளில வந்து தப்பிச்சிடணும்னு நினைக்கிறாங்க. பட் அவங்க தப்பிக்க முடியுமா முடியாதாங்கிறது கடவுள் செயல். பாருங்கள், இந்த இந்த காட்சியெல்லாம் பார்க்கும் பார்க்கும்போது மனிதனுடைய வாழ்க்கை வந்து நிலையில்லாத ஒன்று அப்படிங்கிறது தெரியுது. எவ்வளோ பணக்காரனோ ஏழையோ இயற்கையை நினச்சதுனாக்கா கண்டிப்பாக ஒரே ஒரு நாள் ஒரு மணி நேரத்தில் வாழ்க்கையை முடிச்சிருங்கிறதுக்கு மிகப்பெரிய உதாரணம். இங்கே பாருங்கள், இந்த ஒட்டகங்கள் கூட்டம் கூட்டமாக இந்த அதிபயங்கர பேய் வெள்ளத்திலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள முயற்சித்து வெள்ளத்தில் அடித்து செல்லும் ஒட்டகங்களை பாருங்கள். இந்த.